கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் முற்பகுதி சொல்லுகிறது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமான் என்றால் பரிசுத்தவான். பரிசுத்தவான் என்றால் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளின்படி நடக்கிறவன். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளின்படி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கேடு வராதபடி பார்த்து கொள்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டில் நடக்கிற பிள்ளைகள் கேட்டிலிருந்து தப்பிக்கப்படுவார்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஒருவேளை துன்பங்கள் துயரங்கள் அவனை நெருக்கலாம். யோபுவினுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ துன்பங்கள் நெருக்கின, ஆனால் யோபுவை அது பாதிக்கவில்லை. யோபுவுக்கு இழந்ததையெல்லாம் ஆண்டவர் இரட்டிப்பாக திரும்ப கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நீதிமானாய் பரிசுத்தமானாய் வாழுங்கள். தேவன் உங்களுக்கு கேடுகள் வராதபடி உங்களை சுற்றி கோட்டையாய் இருப்பார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும். நீதிமானுடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இன்றைக்கு ஹல்லேலூயா, கேட்டிலே, துன்பங்களிலே, துயரங்களிலே, வேதனைகளிலே சிக்கி தவிக்கின்ற மகனே, மகளே, உனக்காகத்தான் இந்த செய்தி வருகிறது. உன் துன்பத்திற்கு காரணம் நீதான். உன் துயரத்திற்கு, உன் வேதனைக்கு, உன் நஷ்டத்திற்கு காரணம் நீதான். உன் வாழ்க்கையை மாற்று மகனே, உன் வாழ்க்கையை மாற்று மகளே. நீ நீதிமானாய் பரிசுத்தமாய் மாறு. உன் வாழ்க்கையில் இருக்கிற அழுக்குகள், தீய காரியங்களை உன்னை விட்டு அப்புறப்படுத்தி நீதிமானாய் நீ வாழ்கிற பொழுது ஒரு கேடும் உன்னை வந்து அடையாது. நீதிமானுக்கு ஒரு துன்பமும் வராது. நீ நீதிமானாய் வாழுகிற பொழுது உயர்த்துவார் கர்த்தர். நீதிமானாய் நீ வாழ்கிற பொழுது உன் வியாபாரம் செழிக்கும், உன் கடை அதிசயமாய் நடத்தப்படும், உன் தொழிலிலே ஆசீர்வாதங்களை காண்பாய். உன் பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல உயர்ந்த அடைக்கலத்திலே நிறுத்தப்படுவார்கள். உன் மனைவி கனி கொடுக்கிறவளாய் மாறுவாள். நீதிமானாய் பரிசுத்தமானாய் வாழுங்கள். கேடுகளுக்கு நீங்கள் தப்பிக்கப்படுவீர்கள். நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாய் இருந்தாலும் ஆண்டவர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து தப்பிப்பதற்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது மகனே, நீதிமானாய் வாழ். நீதிமான் என்று சொன்னால் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளின்படி நடக்கிறவன், ஆண்டவருடைய பரிசுத்தத்தை கடைபிடித்து கை கொள்ளுகிறவன். பரிசுத்தமாய் வாழுங்கள், ஒரு கேடும் வராது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.